வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறை தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் குமாரஸ்தவம் பாம்பன் சுவாமிகள் அருளியது. ஓம் ஷண்முகபதயே நமோ நமக. ஓம் ஷண்மதபதயே நமோ நமக. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நமக. ஓம் ஷட்கிரீடபதயே நமோ நமக. ஓம் ஷட்கோணபதயே நமோ நமக. ஓம் ஷட்கோசபதயே நமோ நமக. ஓம் நவநிதிபதயே நமோ நமக. ஓம் சுபநிதிபதயே நமோ நமக. ஓம் நரபதிபதயே நமோ நமக. ஓம் சுரபதிபதயே நமோ நமக. ஓம் நடசிவபதயே நமோ நமக. ஓம் ஷடசரபதயே நமோ நமக. ஓம் கவிராஜபதயே நமோ நமக. ஓம் தவராஜபதயே நமோ நமக. ஓம் இகபரபதயே நமோ நமக. ஓம் புகழ்முனிபதயே நமோ நமக. ஓம் ஜெய ஜெய பதயே நமோ நமக. ஓம் நயநய பதயே நமோ நமக. ஓம் மஞ்சுள பதயே நமோ நமக. ஓம் குஞ்சரி பதயே நமோ நமக. ஓம் வள்ளி பதயே நமோ நமக. ஓம் மல்ல பதயே நமோ நமக. ஓம் அஸ்தர பதயே நமோ நமக. ஓம் சஸ்தர பதயே நமோ நமக. ஓம் ஷஷ்டி பதயே நமோ நமக. ஓம் இஷ்டி பதயே நமோ நமக. ஓம் அபேத பதயே நமோ நமக. ஓம் சுபோத பதயே நமோ நமக. ஓம் வியூக பதயே நமோ நமக. ஓம் மயூர பதயே நமோ நமக. ஓம் பூத பதயே நமோ நமக. ஓம் வேத பதயே நமோ நமக. ஓம் புராண பதயே நமோ நமக. ஓம் பிராண பதயே நமோ நமக. ஓம் பக்த பதயே நமோ நமக. ஓம் முக்த பதயே நமோ நமக.
ஓம் அகாரபதையே நமோ நமக. ஓம் உகாரபதையே நமோ நமக. ஓம் விகாசபதையே நமோ நமக. ஓம் ஆதிபதையே நமோ நமக. ஓம் பூதிபதையே நமோ நமக. ஓம் அமாரபதையே நமோ நமக. ஓம் குமாரபதையே நமோ நமக.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.